வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் புது சீரியல் பூஜை தொடங்கியிருக்கு. அது பற்றின செய்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக varshini அவங்க தான் நடிக்க போகிறாங்க. இவங்க ஆல்ரெடியே விஜய் டிவியில் நீ நான் காதல் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடித்து பலராலுமே ரொம்பவும் ரசிக்கப்பட்ட ஒரு சீரியல் நடிகை. இதே போல் இன்னொரு ஒன் ஆஃப் the lead ரோலில் ரேஷ்மா அவங்க நடிக்கிருக்காங்க. இவங்க பூஜையில் கலந்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் இப்போது வெளியே இருக்குது. varshini Reshma இருவருமே காஞ்சிபுரமில் தான் இந்த ஷூட்டிங் நடந்திருக்கு. இந்த சீரியல் தெலுங்கில் வெளியான மகுவா ஓ மகுவான்ற ரொம்பவும் ஹிட்டான ஒரு சீரியலோட tamil ரீமேக்குன்னு சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக இந்த சீரியலோட ஹீரோ யார், அதை பற்றின முழு விவரங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கல. ரேஷ்மா அவங்க தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணி புது தொடக்கம் ஏற்பட்டிருக்கு, உங்களோட அன்பும் ஆதரவும் எங்கள் டீமுக்கு தேவைன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பல ரசிகர்களுமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக varshini Reshma இருவருக்குமே நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. கூடிய விரைவில் இந்த சீரியலில் ஹீரோவா லீட் ரோலில் யார் நடிக்க போகிறாங்கன்ற விவரத்தையுமே tamil சேனலில் சொல்ல வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.